கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை யாத்திராகமம் இருபது இருபத்தி நான்காவது வசனத்தின் பின்பகுதி. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். Exodus twenty twenty four. In every place where I record my name, I will come to you and I will bless you என்று நாம் வாசிக்கிறோம். நான் வானத்திலிருந்து உங்களோட பேசினேன் என்று கண்டீர்கள் என்று சொன்ன கர்த்தர் எனக்கு நிகராக எனக்கு நிகராக எந்த ஒரு சிலையையும் வெள்ளியினாலாவது பொன்னினாலாவது தெய்வங்களாக உங்களுக்கு எனக்கு ஒப்பாக உண்டாக்க வேண்டாம். மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன் மேல் நீங்கள் சர்வாங்க தகன பலிகளையும் பலிகளையும் ஆடுகளையும் மாடுகளையும் பலி செலுத்துங்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். இந்த வார்த்தையை கூறுகிற போது தேவன் தமது பெயரை நினைவு கூறுகிற பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் நானே வந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற ஒவ்வொருவரும் அவருடைய நாமத்தை அவருடைய பெயரை உச்சரிக்கிற நினைவுபடுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி தேவனுடைய நாமத்தை உயர்த்தி அவரை ஆராதித்து துதிக்கின்ற தருணங்களிலே இடங்களிலே கர்த்தர் வந்து நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.